தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பத்து வருஷங்களுடைய கடினமான ஒரு போராட்டத்துக்கு அப்புறமா தமிழ் சினிமால லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்ற பட்டத்தை நயன்தாரா வாங்கியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம ரெண்டு வருஷத்துலயே நயன்தாரா வந்து மிஞ்சக்கூடிய அளவுக்கு புதுசா ஒரு நடிகை வந்து மார்க்கெட் பிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்குப்பா அப்படின்ற மாதிரி இருக்கு. தமிழ், தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு சொல்லிட்டு பாலிவுட்லயும் ஹீரோயின் வந்து நல்லா கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு உயரம் இருந்துட்டு இருக்கு. அண்ட் ஹீரோயின் நடிச்சாலே படம் ஹிட் அப்படின்ற ஒரு சென்டிமெண்ட் லெவலுக்கு வந்து அந்த ஒரு ஹீரோயின் கொண்டு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட அவங்க கைவசம் ஒரு நாலு பெரிய படங்கள் இருக்கு. ஜவான் படம் மூலமா ஹிந்தி மார்க்கெட்டை பிடிச்ச நயன்தாரா அதுக்கப்புறமா அவங்களுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு பெருசா ஹிந்தியில படங்கள் எதுவுமே இல்ல. அண்ட் இப்போ நயன்தாரா எடுத்த பாலிவுட்ல கைப்பற்றிருக்கக்கூடிய அந்த ஒரு கவர்ச்சி குயின் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா வேற யாரும் கிடையாது, ராஷ்மிகா மந்தனா தான். அண்ட் இவங்க நடிச்சிருக்கக்கூடிய ஒரு சில படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தாலுமே கூட, அண்ட் அது மட்டும் இல்லாம இவங்க நடிச்சிருக்கக்கூடிய முத்த காட்சிகள், பெட்ரூம் சீன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாலிவுட் சினிமாவையே கிறங்கடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஏ ஆர் முருகதாஸ் சிவகார்த்திகேயனை வச்சு தமிழ்ல ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்ததா சல்மான் கானை வச்சு படம் எடுக்க போறாரு. சிவகார்த்திகேயன் படத்துக்கு ஒரு மாசம் வரைக்கும் பிரேம் கொடுத்துட்டு சல்மான் கான் படத்தோட ஷூட்டிங்கை ஜூலைல இருந்து ஸ்டார்ட் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பத்து வருஷமா நடிச்சு நயன்தாரா பன்னெண்டு கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளத்தை வந்து உயர்த்திருக்காங்க. ஆனா ராஷ்மிகா மந்தனா நடிக்க வந்த புதுசுல மூணு கோடி வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ எட்டு கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளத்தை உயர்த்திருக்காங்க. இன்னும் ரெண்டு வருஷம் போனா நயன்தாராவையே ஓரம் கட்டிடுவாங்கப்பா அப்படின்ற மாதிரியான டாக் போயிட்டு இருக்கு.